நவம்பர் 28 முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை hockey கழகம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் ஆண்கள் பிரிவில் 21 வயதுக்குட்பட்ட ஜூனியர் அளவில் hockey உலகக்கோப்பைக்கான போட்டிகள் முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ளது. சென்னை MRK மைதானம் மற்றும் மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானம் ஆகியவற்றில் உலகத்தரம் வாய்ந்த செயற்கை இலை புல்வெளி மைதானத்தில் போட்டி நடைபெறவுள்ளது. இந்தியா, போலந்து, ஹாலந்து உள்ளிட்ட 24 நாடுகள் பங்கேற்கும் இந்த உலகக்கோப்பை போட்டியில் 54 போட்டிகள் நடைபெறவுள்ளன. வெற்றி பெறும் அணிக்கு உலகக்கோப்பை வழங்கப்பட உள்ள நிலையில் அந்த கோப்பையை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு செல்லும் விதமாக திண்டுக்கல்லில் கோப்பை மற்றும் லட்சின் அறிமுகம் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் hockey உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளின் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள், விளையாட்டு ஆர்வலர்கள், நடுவர்கள், பயிற்சியாளர்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டு கோப்பையை கண்டுகளித்தனர். கோப்பையுடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், திண்டுக்கல் MP Sachidanandam, மாவட்ட விளையாட்டு அலுவலர் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு hockey வீரர்களை பாராட்டி கௌரவித்தனர். இதேபோல் தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்த hockey உலகக்கோப்பையை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோர் உற்சாகமாக வரவேற்றனர். தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் உள்ள உள் விளையாட்டு அரங்கில் உலகக்கோப்பை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங், மாவட்ட SP Sneha Priya, நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் hockey விளையாடி உலகக்கோப்பைக்கான லோகோவை அறிமுகப்படுத்தினர். இதில் தேனி நகராட்சி துணை சேர்மன் செல்வம், மாவட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.